ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்க போகிறது, நட்சத்திர ரீதியாக நான் என்ன மாதிரியான இந்த ஒரு மாத கால பலனை கிரகங்களின் வாயிலாக எடுத்துக்கொள்ளலாம், எது நடக்கும்? இந்த ஒன் மந்த் ராசி பலன் பார்த்தேன், வார ராசி பலன்லாம் பார்த்துட்டேன். நீங்க ஏதோ நட்சத்திர பலன் புதுசா சொல்றீங்க, சரி சொல்லுங்க என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். எவ்வளவோ ஆயிடுச்சு, நீங்க சொல்றதையும் கேட்கறேன் அப்படின்னு தானே கேட்க வந்திருக்கீங்க. ஓகே, ஒவ்வொரு நட்சத்திரக்காரருக்கும் என்ன மாதிரியான பலாபலங்கள் நடக்கும்னு பார்த்துட்டு கொண்டே வந்து கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் சனியினாக சிறந்த ஆளுமையை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் என்ன வகையான நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம், கோச்சார ரீதியாக கோச்சார கிரகங்களின் அமைப்பில் என்ன வகையான அமைப்பை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிரகங்கள் பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காரு அவரோட வீட்டுல. பத்தாவதுக்கு குரு பன்னெண்டுல இருக்காரு. அவர் வந்து ஆல்ரெடி ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. ரெண்டாம் வீட்டு அதிபதியும் போய் பன்னெண்டுல உட்காந்துருக்காரு. ரெண்டு பன்னெண்டு இயங்கும் போது தான் நான் சொன்னேன் இன்வெஸ்ட்மெண்ட்ல கவனமா இருக்கணும் அப்படின்னு. சோ பூச நட்சத்திரக்காரர்கள் நீங்க பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ல தயவு செஞ்சு கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதே மாதிரி நிறைய பேர் உங்களை மேனிப்புலேட் பண்ண வருவாங்க. ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கொடுப்பேன், ரெண்டு கொடுத்தா ரெண்டு கொடுப்பேன், நீங்க போடுங்க சார், இன்னும் நாற்பது வருஷத்துல நீங்க கோடீஸ்வரன்லாம் சொல்லுவாங்க. லேண்ட் வாங்கணுமா வேண்டாமான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் சனிய காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய் அவரும் அவருடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு இந்த காலகட்டத்துல. சோ நட்சத்திரநாதன் சுயசாரத்துல இருக்காரு. ஆஹ் பத்தாவதுக்கு இந்த ரெண்டு பன்னெண்டு இடங்கள்லாம் இயங்க போகிறது. அவர்கள் பார்வை செய்யக்கூடிய இடமும் நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவா தான் இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா ஓரளவுக்கு குட் சைன் தான் தெரியுது. பட் ஸ்டில் ராகுக்கு எது விட்டுருவானா? அட என்னப்பா ரெண்டு வருஷம் பண்ணேன், ஆனால் நீ வந்து திரும்ப மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்றதுக்காண்டி ராகுக்கு எதுவும் நான் இருக்கேன்றது சில விஷயங்களை காட்டுவாங்க. அதனால உழைக்காமல் பணம் வரும் என்று உத்தரவாதம் கொடுத்தால் என் மனதிற்கினிய சகோதர சகோதரிகளை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதன் மூலமாக பிரச்சனையை தான் சந்திப்பீங்க. ஏற்கனவே நிறைய சந்திச்சாச்சு. ஒரு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இது வரைக்கும் கிடைக்காத அளவுக்கு பேங்க் லோன் கிடைக்க போகுது, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பிசினஸ் டெவலப்மெண்ட் ஆக போகுது, நிறைய காசு பணம் கையில புழங்க போகுது, லிக்விட் கேஷ் கிடைக்க போகுது. என்னதான் இருந்தாலும் சுக்கிரன் சுக்கிரனோட வீட்டுல ஸ்ட்ராங்கா தான் இருக்கான். ஸோ பதினோராம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுன்றது லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. ஸோ அதனால ஒன்றும் பெருசா கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஸோ பதினோராம் இடம் நல்லா இருக்கு. பத்தாம் அதிபதியும் வந்து நம்மளுடைய ரெண்டாம் வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு. அப்போ இந்த வேலை அப்படின்ற இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி கேதுவோட சேரும்போது என்ன வேலை, லோனு கட்டணுமே, இஎம்ஐ கொடுக்கணுமே, வீட்டை வாங்கிட்டேனே, வீட்டை ஓட்டணுமேன்றதுக்காண்டி வேலைக்கு போகிற மாதிரி ஒரு சூழலுக்கு போவீங்களே தவிர ரொம்ப ஜாப் சாட்டிஸ்பேக்ஷனோடலாம் வேலைக்கு போறதுன்றது இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாள் இல்லைங்க. உண்மை அதுதான்.
தப்பா எடுத்துக்காத, கடனே கடனில் போய் நான் போறேனேன்ற மாதிரியே காலில் எழுந்திரிச்சு ஆரம்பிப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம். ஸோ பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகத்தான் இந்த ஒரு மாத காலம் இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க சூப்பர், நீங்க தான் வெரி குட்னு சொல்றதுக்காக நான் வந்து ராசி பலன் சொல்ல வரல. எதுல கவனமா இருக்கணும்னு சொன்னா நீங்க அதுல கவனமா இருந்துப்பீங்க, அதுக்காண்டி தான் சொல்ல வரேன். கொஞ்சம் சோம்பல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் சோம்பேறித்தனம் எட்டி பார்க்கும். ஏன்னா சனினாலே கொஞ்சம் டிலே தான். ஸோ கொஞ்சம் சோம்பல் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதனால கொஞ்சம் முறையா வந்து ஜிம்முக்கு போறது, எக்ஸசைஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் வேர்வை வெளியாக ஆரம்பிக்கும். இல்லை உங்களுக்கு பிடிச்ச டான்ஸ் பண்றது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டெல்லாம் பாடுறது, உங்களை நீங்களே கொண்டாடி கொள்ளுதல், ஏதோ ஒரு மனசஞ்சலத்துக்குள்ள இருந்து வெளியில வர வேண்டிய காலமா இருக்கு. எல்லாமே நல்லாதாங்க இருக்கு. அஷ்டம சனியே ஓரங்கட்டி அமைச்சிட்டீங்க சாமி, வேற என்ன வேணும்? ஆஹ் சூப்பரா இருக்க போறீங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த உட்கார்ந்து இந்த கற்பனையிலேயே வாழ்றீங்க பாத்தீங்களா, அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு நிஜத்துக்கு வாங்க. அந்த ஏர்ல இல்லாம நிறையில கால் வச்சீங்கன்னா தான் பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பை உருவாக்கி தருமே தவிர தேவையில்லாம எதையாவது. அதே மாதிரி இந்த ஏன் பேசுறோம் எதுக்கு பேசுறோம்னு தெரியாம பேச்சு விரயம். இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி போய் இந்த பன்னெண்டுல உட்காரும் போது தேவையில்லாத பேச்சு விரயம். அதுவும் அந்த ரெண்டாம் வீட்டுல போய் செவ்வாய் வேற கேது வேற உட்காந்து ஞானமா பேசுவீங்க. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் மழையா யாரெல்லாம் அவங்கள அண்ணன் சொல்லிட்டாங்க, யாரெல்லாம் அவங்கள தம்பின்னு சொல்லிட்டாங்களோ அந்த வயது ஒருத்தவங்களுக்கு உட்காந்து கூப்பிட்டு வச்சு, எவர் நான் சொல்ற அட்வைஸை கேளு, நான் இந்த ரெண்டு வருஷத்துல இந்த கஷ்டம்லாம் பண்ணிட்டேன், நீ இதெல்லாம் படாத அப்படின்ற மாதிரி ஊருக்கு உழைக்கிறேன்ற பேர்ல அட்வைஸ் மழையா கொடுத்து அவர்களுடைய நேரமும் போய் உங்களுடைய நேரமும் போய் பேச்சு விரயம் வருவதற்கான காலமா இருக்கு. நம்ம வேலையே ஆயிரத்தெட்டு இருக்கு, அதை பார்க்கவே நம்மளுக்கு நேரம் பத்தல. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அடுத்தவங்க வாழ்ந்து என்ன கிடைக்க போகுது? ஆனா இந்த புத்தி இருக்கு பாத்தீங்களா, சனியோட அந்த காரகத்துவம், அவனுக்கு அட்வைஸ் பண்ணி அதன் மூலமா நம்ம ஏதாவது கெயின் பண்ணிக்கலாமான்னு யோசிக்கும். அந்த இடத்துல ஒன்றும் கிடைக்க போறது இல்லைன்றதான் உண்மை. அதனால நான் முன்னாடியே சொல்லிடுறேன், எப்பயும் போல உங்க வேலையை நீங்க பாத்துக்கிட்டே போறது உத்தமம். யாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறது, யாரோடையாவது சுத்துறது, யாருக்காவது அட்வைஸ் பண்றது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நேரமும் காலமும் வினயமாகுமே தவிர அதன் மூலமாக அஞ்சு பைசா ஆதாயம் கிடைக்க போறது இல்லை. அப்புறம் ஐயோ ஒரு மாசம் போச்சு, இந்த மேடம் ஒழுங்கா சொல்ல, அந்த சார் ஒழுங்கா சொல்லுன்னு சொல்லிட்டு ஜோசியக்காரங்களை குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம கொஞ்சம் வந்து சோசியலா பழகிறத கம்மி பண்ணிக்கணும்ன்றதான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு கிரகம். அதனால அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா கொஞ்சம் ஹோல்ட் பண்ண வைக்கலாமா சில விஷயங்களை அப்படின்ற மாதிரி யோசிக்க போறீங்க. கொஞ்சம் ஹோல்ட்ல இருக்கலாம், எல்லாம் டக்கு டக்குன்னு வருதே, நிறைய அடி வாங்கிட்டோமே, கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுவோம், கொஞ்சம் நிதானமே பிரதானம் என்பதை யோசிப்போம் என்ப மாதிரி சிந்தனைகள் வரப்போகிறது. அதனால சில விஷயங்களை நீங்களாவே கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுவீங்க. இடம் வாங்கலாம்னா அதை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுவோம், இன்வெஸ்ட் பண்ணலாம்னா அதை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தன்மைக்குள் போக போய் இந்த மாசம் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு குடும்பத்தின் மீதான ஒரு பிரியம் பாசம்லாம் எட்டி பார்க்கும். பட் ஆனா கேது விட மாட்டார். அது எப்படி நீ வந்து பார்க்கலாம்? ஏன்னா செவ்வாய் இப்ப நிறைய வந்து பூச நட்சத்திரக்கார பெண்களுக்கு வந்து ஆண்கள், அதாவது உங்க ஸ்பௌஸ் மீதான ஐயோ பாவம் தான் அந்த பிள்ளை நம்ம என்ன படுத்துறோமே அப்படின்ற மாதிரி தோணும் தான். ஆனா கேது என்ன பண்ணுவாரு, அப்படிலாம் தோணக்கூடாது, அவருடைய வேலையை தான்ன்ற மாதிரி உங்க மனசை வந்து மேனிபுலேட் பண்ணுவாரு. ஸோ அதனால லைட்டா டாம் அண்ட் ஜெர்ரி விளையாட்டு வீட்டில் எதிர்பார்க்கலாம். அதுக்கு பெட்டர் வந்து சின்சன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருந்துருது. ஸோ பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை கொஞ்சம் ஆஹ் அமைதியாக இருக்க வேண்டிய நேரமாகத்தான் இருக்கிறது இந்த ஜூலை மாதம். ஓகே, நீங்க படிக்கிற பூச நட்சத்திரக்கார குழந்தைங்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கு அடுத்த மாசம் பார்த்துக்கலாம். இந்த மாசம் படிச்சு கோட்டை கட்டி என்ன பண்ண போறோம்? ஸோ கொஞ்சம் டிலேவா தான் படிக்க போறோம். அதனால பெருசா ஒன்றும் கவலைப்பட்டுக்க வேண்டாம். படிப்போம். படிப்புன்னு சொல்லக்கூடிய இந்த நான்காம் இடத்து அதிபதி, நான்காம் இடம், அதான் சொல்ல சின்ன வயசு, இந்த பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறதெல்லாம் இந்த ரெண்டாம் இடம், அதுக்கப்புறம் படிக்கிறதெல்லாம் இந்த நான்காம் இடம், இந்த பாலிய கல்வியெல்லாம் ரெண்டாம் இடம், அப்புறம் நான்கு, அப்புறம் ஒன்பது, இப்படி எல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது படிப்பு அப்படின்ற இடத்துல இல்லை வேற எங்கேயாவது யூஎஸ் போய் படிக்கலாம், வெளிநாடு போய் படிக்கலாம் நீங்க நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் டிலே தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருபத்தெட்டாம் தேதிக்கு மேல அதற்கான வாய்ப்புகள் உங்களை நோக்கி வர காத்திருக்கிறது என்று அர்த்தம். ஸோ அதனால அந்த இடத்துல கவனமாக இருக்கலாம். ஓகே, நீங்க ஒரு இருபது வயதுல இருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களா சொல்லினா மேல் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்காகவே, உங்களுக்கு மட்டும்தான். நீங்க ஒரு நாற்பது வயதிலிருந்து அறுபத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் ஒரு மூணு விஷயத்துல கவனமா இருக்கணும். தேவையில்லாம உங்க உடம்ப கெடுத்துக்காதீங்க, இல்ல உடம்ப நினைச்சு பயப்படாதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது எனக்கு அதுவாயிடுச்சோ இதுவாயிடுச்சோ, செவ்வாயோட கேது ஏதோ ஒரு சின்ன சின்ன டெஸ்ட், சின்ன சின்ன பிளட், ரத்தம் பார்க்காம இருக்க மாட்டான். வீட்டுல பெண்களாக இருந்தாலும் கட் பண்ணும்போது, காய்கறி கட் பண்ணும்போது லைட்டா கை கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன ரத்தம் ஆஹ் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால அதை பார்த்து பெருசா பயந்துக்க வேணாம். ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்கீங்க. சும்மா இந்த ஒரு மாசம் அப்படி இப்படி படம் காட்டுவாங்க. ஏன்னா சூரியன் வேற உட்காந்துருக்காரா பன்னெண்டுல, அதனால கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு தன்வந்திரிக்கு தண்டாளுகணும். நான் என்னடா இப்படிலாம் பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. கொடுத்துட்டீங்கன்னா சந்தோஷம். இல்ல நான் வீட்டுல இருக்கக்கூடிய பேரஸ்டமால் போட்டு நான் சுனாமே ஸ்விம்மிங் அடிப்பேன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் வந்து கிரகம் பிம்பிளிக்காப்லான்னு சொல்லிட்டோம். அதனால சும்மா போய் ஒரு ஹாஸ்பிட்டல் சார்ஜை கொடுத்துட்டு வந்துருங்க. கொடுக்குற மாதிரியான சூழல்ல கண்டிப்பாக செவ்வாயும் கேதும் செவ்வனே செய்வார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு போன பதினஞ்சாம் தேதியில இருந்து இது நடக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாசம் அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆக போகுது, அவ்வளவுதான். வியாபாரம் வெற்றி கிடைக்க போகுது, தொழில் மேன்மை கிடைக்க போகுது, பேங்க் லோன் கிடைக்க போகுது, நிறைய வந்து தொழில் விருத்தி கிடைக்க போகிறது. இதெல்லாமே சூப்பரா இருக்கு. நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது வயதுக்கு இருக்கக்கூடிய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. நிறைய தொழில் வியாபாரம், தொழில் விருத்தி, வெற்றி, ஆஹ் தொழிலாளர்களுடைய ஒரு மேன்மை, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு ஒற்றுமை எல்லாம் நடக்க போகுது. பட் வந்து இரண்டாம் இடத்துக்கு எது ஒரு மாதிரி உங்களை வந்து மைண்ட்ல சஞ்சலப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. என்னத்த நிம்மதியே இல்லையே அப்படின்ற மாதிரி கடைசியில ஒரே ஒரு வார்த்தையை காலில இருந்து நைட் வரைக்கும் ஓடா தேஞ்சிருப்பீங்க. கடைசியில படுக்கும்போது என்னத்த இன்னைக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சுணக்கம் வந்துடும். அதை மட்டும் கொஞ்சம் வெளில வந்துருங்க. அதுக்கு சில யோகாக்கள் மகிழ்ச்சிகள்லாம் பண்ணீங்கன்னா போதும். அது மட்டும் தான், பெருசா ஒன்றும் கவலைப்படுறதுக்கு இல்லை. ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டிய ஆட்களாக இருந்தீர்கள் ஆனால் நூறு விழுக்காடு உடம்பை பார்த்து கொள்ள வேண்டும். கண்டிப்பா இந்த சுகரு, பிபி, டயாலிசிஸ், இந்த யூரின் இன்ஃபெக்ஷன், யூரின் ட்ராக்ல பிரச்சனை வர்றது, தோள்பட்ட வலி வர்றது, இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த வாயில வந்து சின்ன சின்ன புண் வா இது வர்றது, தொண்டை பிரச்சனை வர்றது, இதெல்லாம் வரும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி வேற ஒன்றும் பெருசா பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஓகே, பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, நல்ல பௌர்ணமி நிலவு பார்ப்பீர்கள். மொபைலை திறந்தானே ஒரு நிலா தெரியுது, இல்லை நிலா சம்பந்தப்பட்ட ஒரு விஷுவல் தெரியுது, தண்ணி மேல நிலா இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தெரியுது, இல்லை சூரியன் சன்ரைஸ் தெரியுது. ஸோ சந்திர சூரியனுடைய ஆதிக்கம் இந்த தடவை ரொம்ப சூப்பரா இருக்கனால கொஞ்சம் சந்திரன் தெரியுது, சூரியன் தெரியுது, சன்ரைஸ் பாக்குறது, எங்கேயாவது போனீங்கன்னா அப்படி சன்ரைஸ் தெரியுற மாதிரியான ஒரு படத்தை பாக்குறது, இல்லை நீங்களே சும்மா உங்க மொபைல் ஓப்பன் பண்ணாலே ஏதாவது சூரியன் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல ஒரு உதயம் அப்படிலாம் வந்ததுன்னா நீங்க கவலைப்பட வேணாம். கெத்த காலர் தூக்கி விட்டு நடங்க. உங்களுக்கான புதிய உதயம் இனிதே ஆரம்பித்து விட்டது. யாராலையும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு பிரபஞ்சம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ கவலைப்பட வேணாம் பூச நட்சத்திரக்காரர்கள், இந்த தடவை இதெல்லாம் நீங்கள் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு ட்ரிபிள் சிக்ஸ் நம்பர் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, ஆறு ஆறு அப்படின்ற மாதிரி ட்ரிபிள் சிக்ஸ் நம்பர் உங்களை இயக்கும், இல்லை ட்ரிபிள் ஃபோர் அப்படின்ற நம்பர் உங்களை இயக்கும். இந்த ட்ரிபிள் ஃபோர் இல்லாட்டி ட்ரிபிள் சிக்ஸ் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான சமிக்கைகள் உங்களை நோக்கி வரப்போது, வியாபார வெற்றி கிடைக்க போகிறது. ஓகே, என்ன கடவுளை நான் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் காவல் தெய்வ வழிபாடு, இந்த கருப்பசாமி மாதிரி உக்கிர தெய்வங்கள், அதே தாண்டி வாராகி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்துரும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வாராகியோட பிரசாதம் கிடைக்கிறது, இல்ல வாராகி கோயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு விஷயம் கிடைக்கிறது, வாராகின்ற வார்த்தை காதுல கேட்கறது, அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கிறது எல்லாம் சூப்பரா இருக்கு. சோ வாராகி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தெய்வமாக இந்த ஒரு மாத காலம் இயங்க காத்திருக்கிறார். சூப்பரா இருக்கு பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூலை மாத ராசி பலன்.